நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த அனக்காவூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் பாக முகவர்கள் மற்றும் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் செய்யார் சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். உடன் செய்யார் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர், அரசு தேர்தல் பணிக்குழு மேற்பார்வையாளர்கள் வேல்முருகன் லோகநாதன், தேர்தல் பணிக்குழு ஒருங்கிணைப்பாளர் புரிசை சிவகுமார், அனக்காவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார், வெம்பாக்கம் மத்திய செயலாளர் சீனிவாசன், தேர்தல் பணிக்குழு பொறுப்பு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர். மேலும் மகளிர் அணி உறுப்பினர்களுக்கு எம்எல்ஏ ஜோதி இலவச சேலை வழங்கி சிறப்புரையாற்றினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.